திருச்சியில் பெட்ரோல் பங்க் மூடப்பட்டது. வாழ்வாதாரத்தை வழங்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் ஊழியர்கள் மனு அளித்தனர். திருச்சி டிவிஎஸ் டோல்கேட் பகுதியில் சுமார் 40 வருடங்களாக நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடத்தில் மீனாட்சி பெட்ரோல் பங்க் இயங்கி வந்தது. இதில் 30க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணிபுரிந்து வந்தனர். இந்நிலையில் நெடுஞ்சாலைத்துறைக்கு சரியான முறையில் வாடகை செலுத்தாததால் உடனடியாக இடத்தை காலி செய்ய மதுரை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. திருச்சி மாவட்ட ஆட்சியருக்கு அது குறித்து அறிக்கை அனுப்பியது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் 2 மாதத்திற்குள் இடத்தை காலி செய்ய உத்தரவிட்டார். ஆனால் பெட்ரோல் பங்க் நிர்வாகம் உரிய நேரத்தில் இடத்தை காலி செய்யாததால் மாவட்ட நிர்வாகம் கடந்த 22ஆம் தேதி பெட்ரோல் பங்குக்கு சீல் வைத்தது. பங்க் உரிமையாளர் மற்றும் இந்தியன் ஆயில் நிறுவனம் ஊழியர்களுக்கான எந்த வாழ்வாதாரத்தையும் ஏற்படுத்தாத நிலையில் இன்று காலை திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பெட்ரோல் பங்கில் பணிபுரிந்த ஊழியர்கள் தங்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
மீனாட்சி பங்கு ஊழியர்களாக சுமார் வந்து ஒரு 40 பேருக்கு மேலே வேலை பார்த்துட்டு இருந்தோம். 20, 15, 20, 15, 20 வருஷமாக வேலை பார்த்துட்டு இருந்திருக்கோம். இந்த நிலையில் எங்களுடைய பங்கு வந்து நெடுஞ்சாலைத்துறையினர் கலெக்டர் மூலியமாக அவங்க வந்து சீல் வச்சுட்டாங்க. இது தொடர்பாக எங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக நாங்கள் மனுக்கள் பல முறை கொடுத்தோம். மனுக்கள் வந்து நிராகரிக்கப்பட்டதுன்னு குறுஞ்செய்தி தான் அனுப்புனாங்கன்னு ஒழிஞ்சு எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வழி சொல்லலை. இன்றைக்கி வந்து நாங்கள் 40 பேர் குடும்பமும் தெருவில் நிற்கிறோம். அதனால் எங்களுடைய சம்மந்தப்பட்ட நிர்வாகத்திட்டையும் இந்தியன் ஆயில் அதிகாரிகளையும் பேசி எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வழி செய்கிறதுக்கு என்ன எங்களுக்கு சேரணுமோ அதை செய்கிறதுக்காக நாங்கள் கலெக்டரை பார்த்து, மாவட்ட ஆட்சியரை பார்த்து நேரடியாக மனு கொடுத்து எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வழி செய்கிறதுக்காக வந்திருக்கோம்.
உங்கள் பெட்ரோல் பங்கு ஓனர் இருக்கார்ல, அவர் மேனேஜரை பார்த்து உங்கள் கோரிக்கை முன் வச்சீங்களா?
ஓ ஓ ஓ
அவங்க என்ன சொன்னாங்க?
எல்லா எல்லா சொல்லு சொல்லு சொல்லு.
இல்லை, நீங்களே சொல்லுங்க.
அதாவது எங்களுடைய கோரிக்கை, ஒரு மனிதனுடைய கஷ்டம் வந்து வேலை பார்க்குறோடைய கஷ்டம் வந்து ஓனருக்கு தெரிஞ்சிருக்கணும், தெரியணும். அதுக்கு பேர் தான் ஓனர். எங்களுடைய கஷ்டம் என்னன்னு அவருக்கு தெரியும். நான் சம்மந்தப்பட்ட நிர்வாகம், இந்தியன் ஆயில் நிர்வாகத்துக்கு நான் தெரியப்படுத்திட்டேன். நாங்கள் இத்தனை பேர் வேலை பார்க்குறோம், கஷ்டப்படுறோம், அதனால் எங்களுக்கு என்ன சேரணுமோ அதை மறுபடியும் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டேன். அவங்க வந்து பேசுகிறேன்னாங்க, இதுவரையிலும் பேசலை, இதுவரையிலும் சொல்லவும் இல்லை. இப்படியே நாள் போச்சுன்னா ஆறுன கஞ்சி பழங்கஞ்சியாக போயிடும். அதுக்கப்புறம் எந்த பதிலும் எங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கே நான் மனு போட்டு அது வந்து குறுஞ்செய்தியிலே அனுப்புகிறாங்க. என்ன அனுப்புகிறாங்க? உங்களுடைய மனு நிராகரிக்கப்படுது. எங்களுடைய மனு எதுக்காக நிராகரிச்சாங்கன்னு எங்களுக்கே தெரியல.
இல்லை, இது வந்து இல்லை, பெட்ரோல் பங்கு உடனேலாம் மூடல, ஏற்கனவே நோட்டீஸ் பல முறை கொடுத்துருக்காங்க.
இல்லை, நீங்கள் சொல்கிறது கரெக்டாக. அது கவர்மெண்ட் இல்லை, உடனே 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 மூடலை, வைக்கலை, வாங்கலை.
எங்களுக்கு தெரியாதுல்லண்ணே.
எங்களுக்கு அதாவது ஒரு நிமிஷம், ஒரு
அது இப்போ உங்கள் நிர்வாகத்திட்ட நீங்கள்
அதான் சொல்கிறேன், எங்கள் நிர்வாகத்திலிருந்து நீங்கள் தான் வாங்கி தரணும், புரியுதுங்களா?
ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் என்ன கேளுங்க. எங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்க உடனே மூடலை,
எங்கள் நிர்வாகத்துக்கிட்ட நாங்கள் கேட்க முடியாது, நீங்கள்.
ரெண்டு மாதம் டைம் கொடுத்துருந்தாங்க. அந்த 2 மாத கால அவகாசத்தில் மனு நாட்களில் முறைப்படி வந்து நாங்கள் நேரடியாக வந்து மனு அளித்திருக்கோம். சம்மந்தப்பட்ட நபர்கள் அத்தனை பேருமே ஊழியர்கள் சார்பாக கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லை, முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கும் நான் அனுப்பியிருக்கேன், எல்லோரும் அனுப்பியிருக்கோம். அப்படி இருந்து குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டதுன்னா அப்போ நாங்கள் ஓட்டு போடலையா, நாங்கள் வேலை பார்க்கலையா, இந்தியன் ஆயில் நிறுவனத்துக்கு நாங்கள் பணி செய்யலையா? இந்தியன் ஆயில் நிறுவனன்றது ஒரு ஆளை வச்சு ஏஜெண்ட்டாக வேலை பார்த்துருக்கு. அந்த ஏஜென்ட் வந்து எங்கள் ஓனர். நாங்கள் வேலை பார்த்துருக்கோம். ஒரு வருஷம், 2 வருஷம், 22 வருஷம். இந்த வயசில் போய் நான் ஒரு எங்கேயும் வேலை பார்த்து தேட முடியுமா? நான் 22 வருஷம் வேலை பார்த்துருக்கேன். புருஷோத்தமன் வந்து கிட்டத்தட்ட 16 வருஷம் வேலை பார்க்குறான். மெட்டி வந்து 16 வருஷமாக வேலை பார்த்துருக்கு. எல்லாருமே வந்து 5-10 வருஷமாக வேலை பார்த்துருக்கோம். இந்த அந்த அம்மா 45 வருஷம் 35 வருஷமாக வேலை பார்க்குறாங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் போய் எங்கே சேரணும்?
இல்லைண்ணே, இப்போ நீங்கள் இந்தியன்.